வணக்கம் நேயர்களே, வணக்கம் என அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Mahindra five seven five D I Boomiputra tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Boomiputra tractor தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பண்ணியிருக்காங்க. மூணு ஓனர்களில் வண்டியினுடைய ஆர்சி புக் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியை ஓடிய மணி நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூவாயிரத்தி அறுநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. டிஎன் நாற்பத்தி எட்டுங்க, ஸ்ரீரங்கம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஆயில் சர்வீஸு புதுசாக இப்போ தான் எல்லாமே ஆயில் புதுசாக மாற்றிட்டாங்க. புதிய பேட்டரிங்க. வண்டி இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டியில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஏ பவர் கொண்ட டிராக்டருங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த பணிகள் செய்ய முடியுங்க. வெயிட் அதிகமான லோடுகளை எளிமையாக இழுத்து செல்றதுக்கு இந்த டிராக்டர் வந்து பயன்படுத்த முடியுங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அவல் பூந்துறை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. Mahindra five seven five D I Boomiputra tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. நேரில் சென்று பார்க்கும் பொழுது வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Boomiputra டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.